என்ன கோமதி, கொஞ்ச நாளா ஆளே காங்கல. என்னம்ல செய்யறது, உடம்பு கொஞ்சம் முடியல. இப்போ எப்படி இருக்கு? இப்ப பரவாயில்ல பரவாயில்ல. ஆமா, எங்கல இவ்ளோ அவசரமா போயிட்டு இருக்கிற? நான் ஒன்னதால பாக்க வந்தேன். எது என்னையா? எதுக்குல? இல்லம்ல, ஒரு நல்ல இடம் ஒண்ணு வந்திருக்கு. இடம்னா வாங்கி போட வேண்டியது தானே, பின்னாடி உதவும். அது இல்லம்ல, மாப்பிள்ள வீடு ஒண்ணு வந்திருக்கு, பெரிய இடம். ஆ அதான் பொண்ணு யாராவது உன்கிட்ட இருக்காங்களா தெரிஞ்சவங்க? அவங்க ஒரு நல்ல பொண்ணா தேடிட்டு இருக்கிறாங்க அவங்க பையனுக்கு. பையன் படிச்சிருக்கானா? படிப்பெல்லாம் முடிச்சிட்டு வேலைக்கே போயிட்டு இருக்கிறான், சொந்த வீடு. பரவாயில்லையேப்பா. அதான் உனக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தா குடுக்கலாமே என்கிட்ட கேட்டாங்க. அவங்க சொந்தத்துல அக்கம் பக்கம்லாம் இல்லையா? இல்ல, அவங்க வெளியே தான் தேடுறாங்க. அப்போனா எங்ககிட்ட இருக்கேப்பா பொண்ணு, ரொம்ப தங்கமான புள்ள, அழகா இருப்பா பாத்துக்கோ. யாரும்ல சொன்னா அவங்கள வந்து பேச சொல்லலாம்ல. வேற யாரு? என் சம்மந்தி மொவதான். பொண்ணு தாய் மொவ இருக்கால லட்சு. ஆமா ஆமா, அவளுக்கு பேசுவோமால. பாவம்ல, படிச்சுட்டு மாப்பிள்ளை கிடைக்கலன்னு அலைஞ்சிட்டு இருக்கானா, அம்மா கறி புலம்புவா. ஏ அப்ப முடிச்சிரும்ல, நல்ல இடம், எதுக்கு யோசிக்கணும்? அப்ப ஒண்ணு செய்யு, பொண்ணு தாய்க்கு எதுக்கும் போனை போட்டு சொல்லிக்கிறேன். கன்ஃபார்ம் நான் சொல்றேன், மாப்பிள்ளை வீட வர சொல்லு, நானும் கூடவே வந்துடுறேன். சரி சரி, எனக்கு வீட்டுக்கு போய் போடு. ஒரு நல்ல இடம் தெரிஞ்சதுன்னா அது ஒரு பிள்ளைக்கு சொல்றது நல்லது தானே. ஆமா ஆமா, அப்ப நீ போய் சொல்லிடு, நான் வாரேன்னா. சரில.
மணி என்ன ஆகுது இன்னும் தூங்குறத பாரு. அத்தை அத்தை, எழுப்ப எழுப்ப எழுந்துக்க மாட்டேங்கிறேன் இந்த கிழவி. பாரு எப்படி எழுப்புற. அத்தை, உங்க பையன் என் கையில ஒரு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. அத உங்ககிட்ட தான் கொடுக்க சொன்னாரு. பாருங்க அத்தை காசை. சரி வேணானா நான் எடுத்து எங்க அம்மாக்கு அனுப்பி வச்சிடறேன்.
என்ன மருமவளே காசா?
அப்படி போடு. ஆமா அத்தை, எழுந்துங்க.
நான் மருமவளே காசை எவ்வளவு கொடுத்தான்?
கனவு காணுங்க. அவங்க கொடுக்கலாம் இல்ல, நீங்க எழுந்துக்கணும்னு நான் சும்மா சொன்னேன்.
ஏன் மருமவளே அப்படி செஞ்ச?
என்ன என்னத்த தொண்டை தண்ணியே வத்துற அளவுக்கு கத்திக்கிட்டு இருக்க, எழுந்துக்க மாட்டேங்கிறீங்க. காசுன்னு சொன்னதான் எழுஞ்சிங்க. அடுத்து அதுவா, அதுக்கு பிரியாணி பார்சல் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லுங்க. அதுக்கு அதுவே போதும், எழுஞ்சிரும். என்னத்த பிரியாணி எனக்கா? லட்சுக்கு வேணாம், அவ தூங்குறான்.
எது பிரியாணியா? எங்க அண்ணி பிரியாணி? அடி பாவி, எப்படி மருமவளே கரெக்டா சொல்ற, உனக்கு மட்டும் எல்லாம் தெரியுது.
இது என்ன புதுசா என்ன? உங்க ரெண்டு பேரும் எழுப்புறது தான் ரொம்ப சகஜமாச்சுப்பா.
அண்ணி அப்ப பிரியாணி இல்லையா?
பிரியாணியும் இல்ல, ஒரு மண்ணும் இல்ல, எந்தி.
அப்ப ஏன் அண்ணி போய் சொன்னீங்க?
பின்ன ரெண்டு பேரும் சாதாரணமா எழுப்புனா என்னைக்குதான் எந்திரிச்சிருக்கீங்க?
சரி மருமவளே, இப்போ என்னதான் உன் பிரச்சனை?
அம்மா ரொம்ப நேரமா வந்திருக்காங்க அத்தை.
அது
ஆமா,
என்னம்மா இது? அடி சண்டாளி, நீ வந்தா எங்க நிம்மதியா போயிடுமே. இதோ வரோம், எங்க இருக்கா?
இதோ இதுலதான் அத்தை பேசுங்க.
இதுலயா?
பின்ன நீங்க என்ன நினைச்சீங்க?
நீங்க சொன்னது அவங்க இங்க வந்திருக்காங்களோன்னு நினைச்சிட்டோம்.
நான் சொல்லி நீங்க எதை தான் சரியா புரிஞ்சிருக்கீங்க.
வாடா.
நல்லதா போச்சு. குடு மருமவளே பேசுறேன்.
இவன் மொழியே சரியில்லையே.
சொல்லுங்க சம்பந்தி, என்ன விஷயம்? நல்லா இருக்கீங்களா? இருக்கேன் இருக்கேன். நீ நல்லா இருக்கியா பொண்ணு தாய்? அங்க எப்படி போகுது? லட்சு எப்படி இருக்கா? போய் ஒரு போனையும் காணுமே. ஆ நல்லா இருக்கா, நல்லா போகுது. நீ இல்லாதனால இது வரைக்கும் நல்லா தான் இருந்தது. இப்போ நீ வந்துட்டல, இதுக்கப்புறம் நான் நல்லா இருந்த மாதிரி தான். என்ன பொண்ணு தாய் பதிலே இல்ல? ஆ சொல்லி சொல்லி இருக்கேன். என்ன விஷயம் காலையிலே போட்டிருக்க? ஆமா, நான் உனக்கு போட்டா முக்கியமான விஷயமா தான் போடுவேன். ரொம்ப நல்ல விஷயம். உன் பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை வந்திருக்கு. பணக்கார இடம்ல படிச்ச மாப்பிள்ளை எடுத்து போடு, நல்லா இருப்பா. எது அப்படியா? எது எப்படியா? என்னத்த சொல்றா இவ? ஐயோ ஐயோ, கையோ உடல காலம் உடலே சம்மந்தி காலையிலே நல்ல விஷயம் சொல்லிருக்கீங்களே. என்ன நல்ல விஷயம் அண்ணி?
தெரியலையே, பாப்போம்.
வேற எந்த இடமா? எல்லாம் என் வீட்டு பக்கத்துல தான், தெரிஞ்சவங்க தான். நீ ரொம்ப நாளா தேடிட்டே இருந்த வாரம் அமையலன்னு எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, அதான் உன்கிட்ட சொன்னேன். என்ன புரியுதா? சொல்லிடவா? நீ சரின்னு சொல்லிட்டேனா நான் மாப்பிள்ளை விட்ட கையோட கூட்டிட்டு வந்துருவேன். என்ன சம்மந்தி இத போய் ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு கூட்டிட்டு வாங்க, நான் ரெடி ஆக்கி அவளை வைக்கிறேன். யாரு? ஆ சரி சரி, அப்புறம் நான் மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுறேன், நான் வரோம். நீ சீக்கிரம் அவளை ரெடி ஆக்கி வை. ஆனா ஒண்ணு, உன் முக கிறுக்குத்தனமா ஏதாவது பண்ணிட்டு இருப்பா, அவகிட்ட சொல்லி வை. கொஞ்ச நேரத்துக்கு மாவச்சும் வாழை உடக்கி அடக்கி அடக்க உடக்கமா இருக்க சொல்லு. கிறுக்குத்தனமா பண்ணிட்டு இருக்க போறா. ஆ சரி சரி, இப்போ நான் வச்சிடவா? ம் வை. ஐயோ கடவுளே, எனக்கு கையோ உடல காலம் உடலையே, என்ன செய்வேன்? ஹலோ மேடம், என்ன விஷயம்னு சொல்லாம நீ மட்டும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணா போதுமா?
அதானே அத்தை, என்னதான் அம்மா சொன்னாங்க, என்ன விஷயம்?
மருமவளே, உன் அம்மா வாழ்க்கையில இன்னைக்குதான் ஒரு உருப்படியான காரியம் பண்ணிருக்கா.
நீ என்னத்தை தான் பண்ணிருக்கா?
லட்சுக்கு ஒரு நல்ல வரம் வந்திருக்கு, அததான் அவ சொன்னா. புரியலையே. உன்ன பொண்ணு பார்க்க வந்துட்டு இருக்காங்க, ரெடி ஆகு. என்னம்மா சொன்ன? ஏய் போய் ரெடி ஆகல, உன்ன பொண்ணு பார்க்க வராங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்குதே.
அம்மா யாரை கேட்டு இவங்க இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் பண்றாங்க? ஏண்டி யாரை கேட்கணும்? உனக்கு நல்ல விஷயம் தானே பண்ணிருக்கற. எனக்கு விருப்பம் இருக்கணும்ல. ஆ இப்படியே எத்தனை நாளைக்கு இப்படி இருக்கலாம்னு இருக்கிற?
அதானே சரியா கேட்டீங்க அத்தை, கேளுங்க.
ஆனங்காலத்துல ஒரு வீட்டுக்கு போய் வாழணும்ல நீயும் உன் அண்ணிக்காரி மாதிரி. ஆமா, அவங்க மட்டும் வாழ்ந்து கிழிச்சிட்டாங்களா என்ன? இல்ல நீதான் வாழ விட்டுட்டியா? என்ன அடி சொல்ற? நிஜத்தை தானே சொல்றேன். அண்ணி நம்ம வீட்டுல என்ன சந்தோஷமாவா இருந்துட்டாங்க? பாரு பாரு, நீ எதுக்கு பழுவுற?
அவ சொல்றதும் நியாயம் தானே.
ஆ அப்படி சொல்லுங்க அண்ணி.
ஆனா ஒண்ணு, அந்த நியாயம் உங்களுக்கு மத்த நேரத்துல தெரிய மாட்டேங்குதே லட்சு. ஒன்ன ஒரு வீட்டுக்கு கிளப்பும் போதுதான் ஏன் வழி உனக்கு புரியுமோ?
அப்போதானே அண்ணி புரியுது தெரியுது. நீ என்னத்தை கிழிச்சிட்டீங்க? நாளைக்கு நானும் இந்த கல்யாணம் என்ற ஒரு இலவை பண்ணிட்டு போனா இப்படிதான் கஷ்டப்படணும். ஆ நல்லா இருக்கே, அதுக்கு நீ இப்படியே இருந்து காலத்தை ஓட்டிடலாம்னு இருக்கிறியோ? அதெல்லாம் கூடாது, ரெடி ஆகு. மருமகளே, அவ சின்ன பிள்ளை, அப்படி சொல்றான்னு நீ எல்லாத்துக்கும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணாத. போய் அவளை ரெடி ஆக்கு. நான் நிறைய வாங்கிட்டு வரேன். வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னென்னலாம் வேணும்.
என்ன கறி மீன் பூ ஸ்வீட் எல்லாம்.
சரி சரி வாங்கிட்டு வர, அவளை ரெடி ஆக்கி வை.
ஐயா, ஒரு பாத்ரூம் கூட நிம்மதியா போக முடியுதா? ஹலோ,
யாவ் தூங்க மூஞ்சி மண்டையா, என்னையா பண்ணிட்டு இருக்காங்க? எவ்வளவு போன் போடுற, எடுக்காம என்ன செஞ்சிட்டு இருக்காங்க?
கொல்லையில போயிட்டு இருக்கேன்.
என்ன நக்கலா?
ஐயா நிஜமா தான் சொல்றேன், வரியா? வீடியோ கால் போடுறியா? நான் கொல்லையில போறத லைவா காட்டுறேன். சரி இப்ப அதை விடு, என்ன முக்கியமான விஷயம்னு இப்ப போனை போட்டிருக்க?
இங்க என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியுமா? இங்க ரொம்ப பெரிய பிரச்சனையே நடக்குது.
அப்படி என்ன பிரச்சனை? உன் அண்ணிக்கும் உன் அம்மா காரிக்கும் பிரச்சனையா? உன் அண்ணி வீட்டை விட்டு ஓடிட்டாங்களா இல்ல உன் அம்மா வீட்டை விட்டு ஓடிட்டாங்களா? ஓடுனா ரொம்ப நல்லது தானே.
யோ, நான் என்ன சொல்ல வரேன்னு கேளியா.
என்ன சொல்லு?
இன்னைக்கு என்ன பொண்ணு பார்க்க வந்துட்டு இருக்காங்கடா. எங்க அம்மா ஒருத்தவங்க கிட்ட சொல்லி வச்சு வந்துட்டு இருக்காங்க, எப்படியாவது காப்பாத்திரு.
ஆத்தி நான் வரலான்னு இருந்தா அவங்க வரலான்னு இருக்காங்களா?
எது நீயா? நீ வேற வர்றதா இருந்தியா இன்னைக்கு?
ஆமால,
சுத்தம் போச்சு. என்னடா பண்றது, ஏதாவது பண்ணணுமே.
பிரச்சனை இல்ல, எதுக்கு இப்ப பயப்படுற? உன்னெல்லாம் எந்த மூஞ்சி கெட்டிப்பான் என்ன தவிர.
இப்போ என்ன சொன்ன நீ?
உன்ன நான் தான் கெட்டிப்பேன்னு சொன்னேன்.
இங்க நான் என்ன செய்யறதுன்னு கேட்டா நீ சிரிச்சிட்டு இருக்கிற. நீயாதான் அங்க நிம்மதியா டாய்லெட் போயிட்டு இருக்கிற. எனக்கு வர டாய்லெட் நின்று போய் கிடக்கு.
பிரச்சனை இல்ல, வர மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க கிட்ட ஈன்னு பல்லு இழிச்சிட்டு இல்லாம அவங்க சொல்ற மாதிரி செய்யக்கூடாது, அதுக்கு ஆப்போசிட்டா செஞ்சிரு. அப்படி மட்டும் நீ செஞ்சுட்டேன்னு வை, வந்தவன் குடிக்கலன்னு ஓடிடுவான்.
இது எனக்கு தெரியாதா? இருந்தாலும் நீ எப்ப வருவ?
நீ அந்த புற மாமனை துரத்தி விடு, இந்த புற மாமன் ஓடி வருவேன். வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன்.
சீக்கிரம் வந்து தொலை வை.
பூமா பூ,
மல்லி இருக்கு, ஜாதி மல்லி இருக்கு, முல்லை இருக்கு.
மதுரை மல்லியே இருக்கு.
அங்கம்மா வாங்க,
உங்க அழகான கூந்தலுக்கு இந்த பூவை சூட்டி பாருங்க.
அதன் அழகே தனி. வாங்கம்மா, என்ன வேணும்?
பூ தாப்பா.
என்ன பூ வேணும்?
மல்லி பூ தான், கொஞ்சம் நிறைய தாப்பா.
நிறையானா எத்தனை முழம்?
இல்ல ஒரு ஆறு முழம் தா.
இந்தாமா.
ம் தாப்பா.
என்ன அதிசயம், பூலாம் வாங்கிட்டு போறீங்க? வீட்டுல ஏதாவது ஃபங்க்ஷனா?
ஆமாப்பா, நல்ல விஷயம் தான்.
என்ன விஷயம்? உங்க மருமக உண்டா இருக்காங்களா?
அது இல்லப்பா,
அப்போ
என் பொண்ணுக்கு பொண்ணு பார்க்க வராங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க.
ஓஹோ, சரி சரி, நிச்சயம் கன்ஃபார்ம் ஆச்சுன்னா கல்யாண விருந்து போடணும்.
கண்டிப்பா. ஸ்வீட் வேணும்.
வாங்க, என்ன ஸ்வீட் வேணும்?
குண்டு குண்டுன்னு குலோப் ஜாமு, மிக்ஸ்டு ஸ்வீட், ஜாங்கிரி, பால்கோவா, மைசூர் பாக்கு.
போதுமா?
இது போதும். எவ்வளவு மொத்தம்?
எத்தனை கிலோ? ஒரு கிலோவா அரை கிலோவா?
எல்லாம் ஒரு அரை கிலோ அரை கிலோ தான்.
போனா ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட வரும்.
என்னங்க ரெண்டாயிரம் ரூபாய் சொல்றீங்க?
ஆமா, இப்போதான் ஸ்வீட்டு விலை எல்லா விலையும் ஏறி போச்சு. நீங்க என்ன ஒரு ஸ்வீட் ஆர்டர் போட்டீங்க, அஞ்சு கிட்ட ஆர்டர் போட்டிருக்கீங்க. குலோப் ஜாமு, பால்கோவா, மைசூர் பாக்கு, ஜாங்கிரி, மிக்ஸ்டு ஸ்வீட்டு போனா சேர்த்து ரெண்டாயிரம் ரூபாய் தான் வரும்.
அட பாலா போனவனே.
என்னம்மா செய்யறது, வர வர எல்லா விலையும் ஏறி போச்சு.
இந்த குலோப் ஜாம் இருக்குல்ல, குலோப் ஜாம், அதுவும் மிக்ஸ்டு ஸ்வீட் மட்டும் தந்துருங்க.
ஆமா, ஓகே, இந்தாங்க மேடம். மங்களகரமான காரியத்துக்கு ஸ்வீட் வாங்குறீங்க, உங்க காரியம் மங்களகரமா நடக்கட்டும்.
ஆமா, நல்ல மங்களகரமான விலையோட தானே கொடுத்தீங்க. அங்க இருக்கு உங்க மனசு. சரி, இது என்ன ஜூஸா?
ஆமா மேடம், ஃப்ரெஷ் ஜூஸ், மாதுளை பழம் ஜூஸ், ஸ்ட்ராபெரி ஃபிளேவர் மிக்ஸ்டு போட்டு பண்ணிருக்கு.
என்ன ஜூஸ்? இதாவது எவ்வளவு?
இது மிக்ஸ்டுனால நூத்தி ஐம்பது ரூபாய் ஒண்ணு.
சுத்தம் சரியா போச்சு. இதுவுமா?
<laughs> ஆமா மேடம், ஃப்ரெஷ் ஜூஸ்ல.
போதும்பா, நீ சொன்னதை கேட்டே நான் குடிச்ச திருப்தி ஆயிட்டேன். நான் வாரேன். வர வர நம்ம நாடு எங்க தான் போயிட்டு இருக்கோம்.
எல்லாம் உடைதான் கொடைதான், பறக்கிறதெல்லாம் திடீர் திடீர்னு கீழே உழுவுதான் பத்திக்குதான் அப்படின்னு நம்ம நாடு மண்ணுக்குள்ளேயே போயிட்டு இருக்குது.
அண்ணி, நான் எப்படி இருக்கேன்? அழகா இருக்கேனா?
உனக்கு என்ன ராசாத்தி போல இருக்கு.
ஏண்டி மக்கா மருமவளே.
வாங்கத்த.
ஐயோ, என் கண்ணே பற்றம் போல ரெண்டு பேரும் அம்புட்டு அழகா இருக்கீங்க.
அத்தை நீங்க ட்ரெஸ் போடலையா?
இருக்கட்டும், இப்படியே இருக்கட்டும். அம்மா, பூவாவது வைக்கலாம்ல. இருக்கட்டும் மக்கா, எப்படியாவது ஒருத்தங்கிட்ட உன் கையை பிடிச்சி குடுக்கற வரைக்கும் எனக்கு தூக்கமே வராது. ஆ, ரொம்ப தான் உனக்கு கொழுப்பு. ஐயோ, என்னமோ குறையுது உங்க ரெண்டு பேருக்கும்.
என்னாச்சு அத்தை?
ஆ,
எங்கத்த போறீங்க?
இருக்கு பிடிச்சிருச்சு போல. இந்தா மருமவளே, ரெண்டு பேரும் எல்லாத்தையும் போட்டீங்களே, இதை மறந்துட்டீங்களே, இதை யார் போடுவா?
வேலத்தை இருக்கட்டும்.
போடு மருமவளே, இதை போட்டாதான் உங்க ரெண்டு பேருக்கும் ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். ஆ, இப்பதான் ரெண்டு பேரும் எல்லாத்தையும் போட்டு பொருத்தமா அழகா இருக்கீங்க. ஆமா ஆமா, இதுல யார் பொண்ணு? நான் பொண்ணா இல்ல அண்ணி பொண்ணா? ஏண்டி,
நீதாமா பொண்ணு, இதுல என்ன சந்தேகம்?
என்னை விட அண்ணிக்கு கவனிப்பு அதிகமாவே இருக்கு. என்னடி சொல்ற, புரியலையே. என்ன, எனக்கு பத்து பவுன் மாலையை தள்ளிட்டு உன் மருமவளுக்கு மட்டும் பதினஞ்சு பவுன் மாலையா? ஆண்டி மக்கா இப்படி பேசுற? உன் அண்ணி தானே, அவ போட்டுட்டு போனாதான் என்ன? ஆரம்பச்செல்லாம் பார்த்து கொடுக்கல நானு.
ஏன் இதெல்லாம் நான் கேட்டேனா உங்ககிட்ட? சரி லட்சு, இதை நீ போட்டுக்கோ, எனக்கு அதை கொடு. அதானே பார்த்தேன், என்னடா இது காலையில இருந்து நல்லாவே போயிட்டு இருக்குன்னு பார்த்தேனே, நினைச்சா வந்துட்டு
அண்ணி, நான் ஒன்னும் தப்பா சொல்லல.
சொல்றதெல்லாம் சொல்லிட்டேன், அப்புறம் என்ன தப்பா சொல்லல?
ஏய் லட்சு, உனக்கு என்ன கிறுக்கு மந்த கோளாறு ஏதாவது பிடிச்சிச்சா? அவ கிடக்குறா மருமவளை, கிறுக்கு பிடிச்சிச்சு போல, ஏதாவது ஒண்ணு உளறி கிடப்பா. நீ மனசுல ஏதோ வச்சுக்காத, வச்சுக்கோ.
வேணாம் அத்தை, நான் உங்ககிட்ட கேட்டேனா கேட்டேனா எனக்கு எங்க அம்மா போட்டது இருக்கு, எனக்கு அதுவே போதும்.
ஏன் எங்க நீ போடக்கூடாதா?
அப்படிலாம் இல்ல,
அப்பா அண்ணி, உங்களை ஒண்ணும் சொல்லிடல, போட்டுக்கோங்க. தெரியாம கேட்டுப்புட்டேன், மன்னிச்சுக்கோங்க.
கேட்கறதெல்லாம் கேட்டுட்டு மன்னிப்பு வேறயா?
நடக்காத நிச்சயத்துக்கு இவ்வளவு அலங்காரமா? என்ன சொன்ன? அப்பா, ஸ்வீட் எடுத்து வை, பசிக்குது. அதெல்லாம் உனக்கு இல்ல, வர்றவங்களுக்கு. இருந்தாலும் எனக்கும் ஒண்ணு குடு. அதுங்க வர்றதுக்குள்ளேயே மயங்காம இருக்கிறதுக்கு நானும் ஏதாவது சாப்பிட்டுக்கணும்ல. போச்சு, மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க வந்துட்டாங்க. சரி சீக்கிரம் வாங்க, நான் போய் முதல்ல உட்கார வைக்கிறேன். இதுதான் பொண்ணு வீடு. பொறுங்க பொறுங்க, கூப்பிடுறேன், இப்ப வந்துருவா. பொண்ணு தாயி வந்துட்டேன். சொல்லுங்க சம்பந்தி. பாரு, இவங்க தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க. வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
இருக்கோமா?
பொண்ணு எங்க சீவி சிங்காரிக்க இம்புட்டு நேரமா? இவ்ளோ நேரம் ஆகுது. பையன் பாக்கணும்னு ரொம்ப நேரமா காத்து இருக்கிறான். இங்க சீக்கிரம் வர சொன்னீங்கன்னா பாத்துட்டு போவோம்ல.
ஓ ஆமா ஆண்டி.
கூப்பிடுறேன், கூப்பிட்டா போச்சு. லட்சு மருமவளை, அவளை சீக்கிரம் கூட்டிட்டு வா. முதல்ல வந்து அவங்களுக்கு குடிக்க டீ பந்தோன்னு வாங்கி வச்சிருக்கிறியா? ஆ, வச்சிருக்க வச்சிருக்கேன். அட கொண்டு வா, நீ அதெல்லாம் கொண்டு வா சாப்பிட, நான் போய் டேபிள் கொண்டு வரேன். ம் சரி சரி.
சாப்பிடுங்க. அது அவங்க சாப்பிடுவாங்க, நீ பொண்ணை கூட்டிட்டு வா. சரி நான் கூட்டிட்டு வரேன்.
மா, பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டேன்.
பொண்ணு வந்துட்டா, இதுதான் என் பொண்ணு. ஏ அங்க பாருடா, பொண்ணை பாரு.
வாவ் மா, பொண்ணு அழகா இருக்குமா. இப்பவே கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிடலாமான்னு தோணுதுமா.
என்ன அண்ணி குரலு தீஞ்சு போன பண்ணு மாதிரி இருக்குது. இவன் தான் என் மாப்பிள்ளையா?
ஆமா.
நீங்க எங்க இருந்து வரீங்க? நாங்க ஊர்ல இருந்து வரோம். ஊர்ல இருந்து வந்த மாதிரி தெரியலையே. அப்போ மருமகளே அவ வாய அடக்குமா, எங்க ஸ்வீட் சாப்பிடுங்க.
லட்சு அமைதியா இரு.
எனக்கு என்னவோ வேற்று கரக வாசியில இருந்து தூக்கிட்டு வந்துட்டாங்களோ இவனை மட்டும்
வாய மூடு லட்சு. புரியலையே. அது ஒண்ணும் இல்ல, உங்க ஹேர் ஸ்டைல் அழகா இருக்குன்னு சொல்றான்.
அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லையா அண்ணி?
மூடுடி வாய.
சரி சரி, வள வளன்னு பேச வேணாம், ஸ்வீட்டை சாப்பிடுங்க. உன்னை பார்க்க வரேன்னு அவன் ராவெல்லாம் தூங்கவே இல்லை.
ஆமா ஆமா, எங்க தூங்குனா நீதான் கனவுல வர, அதனால தூக்கமே வரல.
தூக்கம் வரலன்னா தூக்க மாத்திரை போட்டு சாவ வேண்டியது தானே. லட்சு என்ன என்னம்மா தூக்கம் வரலன்னு சொன்னாங்கம்மா. மாப்பிள்ளை தம்பி ஃபீல் பண்ணி சொல்றாங்கல்ல, அப்படியான்னு கேட்டுக்கணும். ஓஹோ அப்படியா, சரி சரி. என்ன பொண்ணு தாய் உன் மொவ இப்படி சொதப்பிட்டு இருக்கறா? இந்த சண்டாளி எதை ஒழுங்கா செஞ்சிருக்கா. ஏட்டி மக்கா, அவ்வளவுதான் காட்டியாச்சுல, உள்ள கூட்டிட்டு போ.
இல்ல இல்ல இருக்கட்டும் ஆண்டி.
ஆமா ஆமா இருக்கட்டும், இன்னும் கொஞ்ச நேரம் ஏன் உள்ள போ சொல்றீங்க? பாத்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு என் பையனுக்கு. நான் என்ன துணி கடையில நிக்கிற பொம்மையா என்ன? பாத்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குமோ?
ஆ, இந்த பொண்ணு பேசுறது கூட அழகாதாமா இருக்கு.
அட கும்மால. சரி சரி, வேற என்ன? பொண்ணு நல்லா பேசுவா, நல்லா ஆடுவா, நல்லா பாடுவா, படிப்பா, வேலை செய்வா. இல்லங்க நாங்க அந்த மாதிரி கிடையாது, நீங்க தப்பா எடுத்துக்கிட்டீங்க. நாங்க பழைய காலத்து மாதிரி பொண்ணு ஆடுவாளா பாடுவாளான்னு கேட்க மாட்டோம். நாங்க பொண்ணை வேற மாதிரி டெஸ்ட் பண்ணுவோம். என்ன மாதிரி? அதாவது வேலையெல்லாம் நல்லா சுறுசுறுப்பா செய்யறாளான்னு சின்னதா டெஸ்ட் பண்ணுவேன். நான் என்ன மிஷினா டெஸ்ட் பண்றதுக்கு? என்ன மாதிரி? கொஞ்சம் வெங்காயம் எடுத்துட்டு வாங்க, அவளை உரிக்க சொல்லுவேன். என்ன சம்பந்தி இப்படி ஒரு ட்விஸ்ட் நான் எதிர்பார்க்கலையே. அத நானே எதிர்பார்க்கலையே, எனக்கே ட்விஸ்டா இருக்கே. அவ்வளவுதானே, நல்லா உரிப்பா, வேலையெல்லாம் பொடு பொடுன்னு செய்வா. எங்க செஞ்சு காட்டுமா? அண்ணி என்ன அண்ணி என்னம்மா இவங்க ஹோட்டல்ல நடத்துறாங்க, வேலைக்கு ஆளு செலக்ட் பண்ற மாதிரி இருக்கு. இல்ல பொண்ணு பார்க்க வந்திருக்குதுங்களா? இல்லம்மா சும்மா உனக்கு எல்லாம் தெரியுதான்னு டெஸ்ட் பண்றாங்க. கால கொடுமை.
மம்மி, ஏன் என் டார்லிங்க வெங்காயம் உரிக்க சொல்றீங்க?
பா உனக்கு என்னப்பா, நீ வேலைக்கு போயிடுவ, பொண்ணுதான் இதெல்லாம் செய்யணும், நல்லா செஞ்சாதானே உன்னை பாத்துப்பா.
வேணாம் மம்மி, என் டார்லிங்க்கு நான் ஹோட்டல்ல வாங்கி கொடுத்துப்பேன்.
அடடா மாப்பிள்ள தம்பி ரொம்ப தங்கமானவங்களா இருக்காங்க. போனா நீ கெட்டிக்கோ. வாய மூடு பொண்ணு தாய், அவ இருக்கிற கொலை வரைக்கும் உனக்கு அடிச்சு கொதறிட போறா.
சரி டார்லிங், அம்மா சொல்றாங்கல்ல, நீ உரிச்சு காட்டு.
இப்பவே அம்மா சொல்றாங்கன்னு அத உரி இத உரின்னு உயிர் எடுக்கிற. உன்னை போய் நான் கெட்டினேன்னு வையி, நான் என்னென்ன பாடாலாம் படுவேனோ. வெங்காயம் தானே உரிக்கணும், உரிக்கிறேன். ஆனா அதுக்கு முன்னக்க ஒரு கண்டிஷன்.
என்ன?
நான் உரிக்கணும்னா இந்த ட்ரெஸ்ஸ கலட்டிட்டு வந்து நான் நார்மல் ட்ரெஸ்ல தான் செய்வேன். எதுக்கு அப்படியே உரிச்சா காணாதா? உரிக்க போறது வெங்காயம், எனக்கு கண் எரியும். சரி சரி சரி, அப்போனா போய் ட்ரெஸ் மாத்திட்டு வாமா போமா.
இதெல்லாம் என்ன டெஸ்டோ, அளவு டெஸ்ட். இந்த மாப்பிள்ளை வீட்டை பார்க்கும்போது இதுக்கு ஏன் மாப்பிள்ளை கூட பரவாயில்ல போல. என்ன ஆச்சு லட்சு, ஏன் சிடு சிடுன்னு இருக்கிற?
என்ன அண்ணி இவரா என் மாப்பிள்ள? ஆளோ மூஞ்சோ நல்ல முள்ள பண்ற மாதிரி குச்சி குச்சின்னு முடிய வச்சுக்கிட்டு என்ன அண்ணி டெஸ்ட்? இதெல்லாம் ஒரு டெஸ்டா? ஒரு காபி டீ போட்டு கேட்டிருந்தா கூட போட்டு கொடுத்திருப்பேனே அண்ணி. பிடிக்கவே இல்ல உங்களால. இப்படியா அண்ணி எங்க வீட்ல இருந்து வந்து பொண்ணு பார்த்தோம்.
எனக்கே பிடிக்கல, உனக்கு பிடிக்குமா?
ஏன் அண்ணி அம்மா கிறுக்கு மாதிரி பண்ணிட்டு இருக்கு.
சரி விடு, கெட்டி கொண்டு கட்டாயமா படுத்திச்சு, பிடிக்காத அளவுக்கு வேற மாதிரி பண்ணு.
பிடிக்கவே இல்ல அண்ணி.
சரி விடு, வந்துட்டாங்க, வேணாம்னு சொல்ல முடியும்? மூஞ்சில அடிச்ச மாதிரி சமாளிச்சிரு. அப்புறம் ஏதாவது ரீசன் சொல்லி தள்ளி போட்டுக்கலாம்.
சரி அடியே மக்கா, லட்சு ட்ரெஸ் மாத்திட்டாளா?
ஆமா வரா போ லட்சு. பாரு, இந்த கல்யாணத்தை அத்தையே நடத்தினாலும் நான் நடத்த விட மாட்டேன். போதுமா? அண்ணி இருக்கேன், தைரியமா போ,
ம் சரி அண்ணி, இப்போதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு.
பயப்படாம போ, பாத்துக்கலாம்.
வந்து அவங்கள எப்படி ஓட விடுறேன்னு மட்டும் பாருங்க.
சும்மாவே இவகிட்ட மாப்பிள்ளை செத்தாங்க, இதுல மாப்பிள்ளை வீடு வேறயா வச்சு செய்வாளே, என்னெல்லாம் செய்ய போறாலோ. நம்மளும் காத்து இருந்து பாப்போம்.
நல்லா கை நிறைய சம்பாதிக்கிறான். ஓ சரி சரி,
நீங்க கவலைப்படாதீங்க ஆண்டி, நீங்க நினைக்கிறத விடலாம் உங்க பொண்ணை நான் நல்லா பாத்துப்பேன்.
இது போதும்.
பாவம் லட்சு.
ஒழுங்கா உரிச்சு இந்த டாஸ்க்ல ஜெயிச்சிரு டார்லிங்.
ஆமா ஆமா ஊரிங்க பாப்போம். நல்லா வேலையெல்லாம் பொடு பொடுன்னு செய்வா செய்வா செய்வா. ஊரிக்கிறேன். ம் this is the onion. என்னது இது சொல்லுங்க? வெங்காயம். நோ நோ, தப்பு தப்பு. இங்கிலீஷ்ல சொல்லுங்க. This is the onion.
This is a onion baby.
டேய் குச்சி மண்டையா, நான் என்ன பேபியா?
எனக்கு பேபி தானே.
ம் உனக்கு நான் பேபியா? பேபி சைஸ்ல இருந்துகிட்டு உனக்கு நான் பேபியா? சரிம்மா உரிமா உரைக்கிறேன். என்னடி உரிக்க சொன்னா ஆராய்ச்சி பண்ற? உரிக்க என்னையா வெங்காயம் உரிக்க சொன்ன? ஒன்ன லட்சு என்ன பண்ற நீ?
ஏய்
ஐயோ அடிச்சுட்டா மூஞ்சிலேயே. Sorry aunty, sorry darling, not my mistake. Flying onion போல.
என்ன பேபி தூக்கி எங்க அம்மா மூஞ்சில அடிச்சிட்டு ஃப்ளையிங் ஆனியன்னு கதை விட்டுட்டு இருக்க?
இல்ல நெசமாதான், சாரி.
சரி சரி, ஏதோ தெரியாம பண்ணிட்டா, அதுக்குன்னு இப்படியா? இப்ப சரியா செய்வா. இல்லம்மா லட்சு, அப்படிதானே?
ஆ நீ கரெக்டா சொல்லிட்டீங்களே. என்னத்த செய்வாளோ, என் மூஞ்ச அடிச்சு உடைச்சதுதான் மிச்சம்.
என்னம்மா பொண்ணு தாய், உங்க பொண்ணை இப்படி வளர்த்து வச்சிருக்கீங்க?
அப்படி இல்ல, தெரியாம பறந்துச்சு. லட்சு ஒழுங்கா உருடி உரிக்கிறேன். விளங்கிடோண்டி பொண்ணு தாய். ஒரு வெங்காயத்தை உரிக்கவே இவ்ளோ நேரம் ஆக்கி உரிச்சிருக்கிறா. அதுவும் ஒரு தோலை உரிக்க உரிப்பாங்க பாப்போம். ஒண்ணுக்கே இருபது நிமிஷம் ஆயிட்டு.
என்னங்க கொஞ்சம் டைம் கொடுங்க, அவளுக்கும் வேணும்ல.
நெக்ஸ்ட் வெங்காயம்.
லட்சு உரிச்சதை கீழே வை, அப்பதான் தெரியும்.
என்னப்பா இது எல்லாரும் அழுவுறீங்க? டாடி பாதகத்தி, ஒரு வெங்காயம் உரிக்கிறதுக்கே எல்லாரையும் அழுவ வச்சிட்டீங்க. நீங்க வேற உரிக்க சொன்னீங்க. உரிக்கதான் சொன்னேன், எல்லாரும் கண்ணுல இருந்து கண்ணீர் வர அளவுக்கு உரிக்க சொல்லல. என்ன உரிக்க சொன்னீங்கல்ல, நல்ல வேணும். அண்ணி நீங்களுமா?
இந்த வெங்காயம் உரிக்கிறதுல யாருக்கு தான் கண்ணீர் வராது. போங்கம்மா, என்ன டாஸ்கோ, ஆளை விடுங்க, கண்ணு கண்ணீரா வருது, எரியுது.
ஐயோ அண்ணியே ஓடிட்டாங்க. இந்த குண்டு சட்டிங்க ஓட மாட்டேங்கிறீங்களே. என்ன இன்ஜின் ஸ்டார்ட் பண்றீங்க? அது இன்ஜின் இல்ல, எங்க மூக்கு. போதுமா, இன்னும் உரிக்கவா?
அப்பா,
போதும்மா தாயே, நல்ல வேலை உரிக்க சொல்லி சோதிச்சு பார்த்தேன் போல. ஒரு வெங்காயம் உரிக்கவே இம்புட்டு பெரிய அழுவு வச்சு இம்புட்டு நேரமா உரிக்கிறியே. நாளைக்கு உன்னை என் பையனுக்கு எடுத்து போட்டேன்னு வையி, நித்த நித்த அழுவணும் போல. தெரியுதுல்ல, ஓட வேண்டியதுதானே. பொண்ணுத்தாய் நல்லா வளர்த்திருக்கமா உன் மொபைல. நான் என்ன செய்வான் இப்படி சொதப்புவான்னு எனக்கா தெரியும். சொல்லி தானே கூட்டிட்டு வந்தேன்.
ஏன் டாடி அழுவுறீங்க? இந்த பொண்ணு வேணாப்பா, இவதான் வேணும்.
ஓ, நானா வேணுமா? அப்ப இன்னொரு மூட்டை வெங்காயம் உரிக்கிறேன், உட்காருங்க.
எது
எது இன்னொரு மூட்டையா? ஒரு மூட்டைக்கே முடியல, இதுல இன்னொன்னு வேறயா? ஆளை விடுங்கப்பா, உன்னை கொன்றுவேன் பாத்துக்கோ.
அம்மி?
இவதான் வேணும்னா இவளோட சேர்த்து உன்னை புதைச்சிருவேன். அம்மாடி கோமதி, நீயே வச்சுக்கோமா இந்த பொண்ணை, எங்களுக்கு வேணாம். ஆளை விடு, ஆடா போவோம், வேற பொண்ணை பாப்போம். ஓடிடு. பொண்ணா இது பொண்ணு வளர்த்திருக்காளாம் அவளை போலவே.
Bye baby.
டேய் குச்சி மண்டையா, யாரா உனக்கு பேபி? பேபி போல இருந்துகிட்டே நான் பேபியா? அதெல்லாம் போய் ஒரு ஸ்கூலை பார்த்து சேரு. ஏய் லட்சு, எவ்வளவு செலவு பண்ணி ஏற்பாடு பண்ணிருக்க, ஏன் இப்படி பண்ணல? இப்படி பண்ணிருக்கனா நீயே பொண்ணா இருந்து கெட்டிக்கோ, ஆளை விடு. பால்வாடி ஸ்கூல் போக வேண்டிய குழந்தைங்க எல்லாம் கூட்டிட்டு வந்துட்டு கல்யாணம் பண்ணணுமா? சொன்னாங்களே, உங்க Chotu Galatta சேனலை பெல் ஐக்கானோட சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. அப்படியே வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.